அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن عائشة رضي الله عنها قالت: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: يحشر الناس يوم القيامة حفاة عراة غرلا. قلت: يا رسول الله، الرجال والنساء جميعا ينظر بعضهم إلى بعض؟ فقال: يا عائشة، الأمر أشد من أن ينظر بعضهم إلى بعض. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையுடைய நாளில் மக்கள் எழுப்பப்படுவார்கள், ஹுஃபாத்தன், காலணிகளை அணியாதவராகவும், வல் உராத்தன், மேலும் ஆடைகளை அணியாதவர்களாகவும், உர்லன், மேலும் ஹத்தனா செய்யாதவராகவும் எழுப்பப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். குல்து, அதற்கு ஐஷா அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அர்ரிஜாலு வ நிசாஉ ஜமீஅன், ஆண்களும் பெண்களும் அப்படி எழுப்பப்படுவாங்கன்னு கேட்கிறாங்க. யன்துரு பஅதுஹும் இலா பஅத், அவங்கள சில நபர் சிலர்களை பார்க்க மாட்டாங்களா, அல்ல ஆண்கள் பெண்களை பார்க்க மாட்டாங்கன்னு ஐஷா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. ஃபகால, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ஐஷத்து, ஐஷாவே, அல் அம்ரு அஷத்துன், அன்றைய நாளுடைய காரியமாகிறது மிகவும் கடுமையானது. ஐயன்துர பஅதுஹும் இலா பஅத், சிலர் சிலரை பார்ப்பதை விட அன்ற நாளுடைய அந்த காரியமாகிறது மிகவும் கடுமையான காரியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்னவென்றால், நாளை மறுமையில் மனிதர்கள் எவ்வாறு எழுப்பப்படுவார்கள் என்று தெரியுமா? அவர்கள் காலணியை அணியாதவர்களாகவும், ஆடையை இல்லாதவர்களாகவும், ஆண்கள் ஹத்தனா செய்யாத நபர்களாகவும் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள். இதையெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? அல் அம்ரு அஷத்து மின், அதாவது அன்று நாளுடைய காரியம் மிகவும் கடுமையானது. இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி விளக்கணும்னா, ஒரு ஊர்ல ஒரு நபர் என்ன பண்றாரு, அவங்க குடும்பத்துல யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போறாரு.
போகக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க பாக்குறாங்க அவங்கள. இவங்க அவரை கண்டுக்காம போயிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தா அவங்க கேக்குறாங்க, ஏப்பா நீ இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது நான் உன்னை பார்த்தேன், நீ என்னை பாத்தியான்னு கேக்குறாங்க. இல்லையே, நான் உங்களை பார்க்கலையேன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்கும்போது தான் சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, அவங்க பார்க்க நான் போயிட்டு இருந்தேன், அதனால உங்களை நான் பார்க்க முடியலன்றாங்க. இதே போல்தான் நாளை மறுமையில் நப்சி நப்சி என்று தவித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கு இடையில் அந்த மக்கள் காலணியை அணியாதவராக இருந்தாலும் ஆடையை அணியாதவர்களாக இருந்தாலும் சிலர் சிலரை பார்ப்பதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை, அவர்களுக்கு எந்த ஒரு நிலையும் ஏற்படாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐஷா அம்மா அவர்களிடம் கூறி காட்டுகிறார்கள். ஆக வரக்கூடிய காலத்தில் இதே போல் அதிகமான ஹதீசுகளை கேட்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.